ஷலோம். ஸ்ரீலங்காவினுடைய நார்தன் ப்ராவின்சஸில் இருக்கிற ஈழ விடுதலைக்காக போராடிய இறுதிக்கட்ட போரில் மிகவும் முக்கியமான பகுதி இந்த முள்ளிவாய்க்கால் பகுதி. அந்த இடத்துல இன்னைக்கு நான் நிற்கிறது மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு மத்தியில் அருமையான PASTOR ஃபெலிக்ஸ் பவுல், முன்னாள் போராளி, இந்நாள் போதகராக இருக்கிறார். அவரிடத்துல சில கேள்விகளை நான் கேட்க விரும்புகிறேன். அவர் சில பதில்கள், இதிலிருந்து இதை குறித்த சில காரியங்களை நம்மோடு கூட பகிர்ந்து, பிரத்யேகமாக நம்முடைய தமிழ்நாட்டிற்காகவும் உலக தமிழர்களுக்காகவும் சில காரியங்களை அவர்களோடு கூட பேசுவோம். PASTOR, நீங்கள் முன்னாள் போராளியாக இருக்கிறீங்க. இந்த இடத்துல நான் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கேதான் மாவீரர்கள், மரித்த மாவீரர்களை அடக்கம் பண்ணுகிற இடமாக இது சரிதான். நம்ம இங்கே தான் இருக்கு.
இதுவும் ஒரு இடம்.
இது கடைசி நேரம் வந்து யுத்த காலங்களில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் இருந்தது, கர்த்தர் எப்படி உங்களை போன்ற சில போராளிகள் இந்த போர் எப்படிப்பட்டதாக
கடைசி நேரத்தில் இந்த போரில் வந்து அதிகமாக எல்லாவற்றையுமே இழந்து ரொம்ப நொந்து போனதான நிலைமையில இருக்கிறதான சூழ்நிலைகள் சுவிசேஷம் இப்படிப்பட்டதான ஜனங்களுக்குள்ள போய்க்குள்ள அதில் விடப்பட்டு அநேகர் பாசஸ்மாராக இருக்கிறாங்க. பல இடங்களில் எல்டிடியில் இருந்தவங்க அநேகர் ஊழியர்களாக இருக்கிறாங்க. நாங்கள் ரட்சிக்கப்பட்ட இயேசு
அதுல ஒருவர் நீங்க, அதுல ஒரு முக்கியமான
அதில் ஒருவர். ஆமாம், முல்லை.
முல்லைத்தீவுல ஒரு முக்கியமான ஒரு போதகராக.
அதே போல் அநேக பாஸ்டர்ஸ் நேற்றைய தினத்திலே நாங்கள் சந்தித்தோம்.
ஆம், கண்டிப்பா.
இப்போ இது வந்து இந்த இடம் எப்படிப்பட்ட ஒரு இடம்னு சொல்லி சொன்னால், இது வந்து துயிலும் இல்லம், முள்ளிவாய்க்கால் மாவீரர் துயிலும் இல்லம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது இப்போ அண்மையில் போடப்பட்டதான போட்டு. இதற்கு முதல் அந்த மாதிரி இந்த இடம் இல்லை. இது வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால், இதில் வந்து இயக்கத்தில், அதாவது எல்டிடியில் இருந்தவங்க கடைசி நேர யுத்தங்கள் இருக்கைக்குள்ளே அவங்க மரித்து போனவங்க வந்து எந்த பொட்டியோ ஒரு கட்டடமோ ஒன்றுமே இல்லாமல் சும்மா புதைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த இடம் வந்து அதாவது எல்டிடிக்கு வந்து மரித்து போன மாவீரர்களை விதைக்கிறதுக்குன்னு சொல்லி அநேக இடங்கள் இருந்துச்சு. அந்த இடங்கள் எல்லாம் கைவிடப்பட்டு வந்ததுக்கு பின்பதாக மிகவும் ஒரு ஒடுக்கப்பட்டதான ஒரு சூழ்நிலைக்குள்ள இறுதி யுத்த போருக்குள்ள வந்தோன்னா அவர்களை அடக்கம் பண்ணத்தக்கதான இடங்கள் இல்லாததுனால அநேகர் வந்து அவங்க எங்க அடக்கம் பண்ணப்பட்டதுன்றே தெரியாத அளவுக்குலே நடந்தது. ஆனால் தெரிந்த அநேக போராளிகளை எடுத்தவங்க பெற்றுக்கொண்டவங்களை கொண்டு வந்து அடக்கம் பண்ணப்பட்டாங்க. அநேக ஜனங்கள் கடைசி நேரத்தில் குடும்பம் குடும்பமாக கொத்து கொத்தா மறிச்சாங்க. அவங்க எல்லாம் சிதறி போவாங்க. அவங்களெல்லாம் அள்ளி அள்ளி கட்டி கொண்டு வந்து இது யாருக்கு பள்ளி யாருக்கு இதுன்னு ஒன்றுமே தெரியாது. இப்படிப்பட்டதான சூழ்நிலையில எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வந்து புதைச்ச விதைச்ச ஒரு இடம்தான் இங்கால் பகுதியில் உள்ளதான இடம்.
போ போ ஆப்போசிட்.
ரோட்டுக்கு இங்கால் உள்ளதான இடம் வந்து அப்படி இருக்கு. அப்போ இந்த இடத்துல இப்படி விதைச்சபடினால இப்படி அடக்கம் பண்ணப்பட்டபடினால என்ன கட்டடங்களை எதையுமே கட்ட முடியல.
ம்
இதுக்கு தோண்டினா எல்லாமே எலும்பு கூடுகளாகத்தான் இருக்கும். எல்லாம் அப்படியே கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து அடக்கம் பண்ணிடுறது. இங்கால ஜனங்கள், அங்கால போராளிகள்.
ம்
அதனால இப்போ யார் யாருக்கு எப்படி கட்டடம் கட்டுறது எப்படி என்று சொல்லி யாருக்குமே தெரியாத படினால எல்லாத்துக்கும் ஒரு காரியத்தை கட்டிருக்காங்க.
ம் ம்
இது மே 18 அப்படின்றதான ஒரு காரியத்தில், அதாவது சொல்லுவாங்க தமிழ் இன அழிப்பு நாள்னு சொல்லி ஒரு நாளை கொண்டாடுவாங்க, இனப்படுகொலையின் நாள் அப்படின்னு சொல்லி.
இனப்படுகொலை நாள்.
அந்த நாளில் வந்து எல்லாருமே கூடுவாங்க.
ம்
ஆமாம், கூடி ஒரு பெரிய எல்லாம் கட்டி நிறைய காரியங்கள் நடக்கும். எல்லாரும் கவலைப்படுவாங்க, அழுவாங்க, புலம்புவாங்க. அவங்க அவங்க தங்களுடைய வேதனைகளை என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா வெளிப்படுத்துகிற ஒரு இடம் தான் இந்த இடம், மே 18 சொல்லுகிறதான இடம். அதற்காகவே தீப்பந்தம் ஏற்றுவாங்க, ஏற்றப்படும். தங்களுடைய துக்க தினத்தை கொண்டாடுறதான ஒரு இதுதான் இந்த முள்ளிவாய்க்கால் இதுக்கான ஒரு அடையாளம். இது ஒரு காலத்தில் உடைக்கப்பட்டுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இது உடைக்கப்பட்டதான இடம். இது இராணுவத்தில் வாழ்க்கை ஏன்னா இராணுவம், ஸ்ரீலங்கா இராணுவம் வந்து LTT சகல இடங்களையும் அழித்திருக்கிறாங்க. அழித்திருக்கிறாங்க. எதுவுமே இல்லாதபடிக்கு அழித்தாங்க. அந்த வகையில் இதுவும் உடைக்கப்பட்டது. ஆனால் மறுபடியும்
விரும்பின இடத்தை உணர்ச்சியை கொத்து கொத்தாக இவ்வளவு ஜனங்கள் இங்கே மரித்தார்கள். அதை யோசித்து பார்க்கும்போது எனக்கு வார்த்தைகள் வரவில்லை. இருந்தாலும் கர்த்தர் இந்த இடத்துல ஜனங்களை விதைக்கவாவது விதைக்கிறது ஏற்படுத்தினதே என்ற எண்ணத்தோடு கூட மிகுந்த பாரம், மிகுந்த வேதனை, மிகுந்த மன வேதனையோடு கூட இந்த இடத்துக்கு வருகிறேன். இந்த மரித்த மாவீரர்களுக்கு, ஜனங்களுக்கு கர்த்தருடைய கரத்திலே ஒப்பாக இயேசு உங்களுக்கு எப்படிப்பட்ட உணர்வு இந்த நேரத்தில்?
எல்லா தமிழர்களுக்கும்
இந்த வீடியோவை எங்களுக்காக ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிற பாஸ்டர் நோபர்ட் அவரும் இங்கே முள்ளிவாய்க்காலில் ஒரு நல்ல ஊழியத்தை செய்து வருகிறார் முல்லைத்தீவில். ஸோ அவ்வளவுதான் மேம்.
ஆனால் முள்ளிவாய்க்கால் என்ற இந்த பிரதேசம், அதாவது யுத்தத்துக்கு பின்பதாகத்தான் இந்த முள்ளிவாய்க்காலில் வந்து சில சபைகள் கட்டப்பட்டது முன்பதாக. இந்த பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இந்த மாதிரி தான் கரையோர பிரதேசங்கள் இருக்கு. இந்த மாதிரி மற்ற ஆனால் சுனாமிக்கு பிறகுதான் இப்படிப்பட்டதான கட்டிடங்கள் இவைகள் எல்லாம் வந்துச்சு. முதல்ல ஓலை குடிசைகள் தான் மக்கள் வாழ்ந்து சூழ்நிலை. சுனாமிக்கு பின்பதாக வந்த கட்டிடங்கள் இவைகளும் அழிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு எல்லாம் அழிக்கப்பட்டு தான் இருந்துச்சு. மறுபடியும் புனரமைக்கப்பட்டு பின்பதாக புனரமைக்கப்பட்டு தான் இந்த ஜனங்கள் வாழ்ந்து.
Okay, thank you so much. இந்த வீடியோவை உங்களுக்காக பிரத்யேகமாக முள்ளிவாய்க்கால் பகுதியிலிருந்து நாங்கள் எடுத்து போடுறோம். இந்த நினைவிடத்திலிருந்து மாவீரர்கள் அனைவருக்கும் ஆழ்ந்த அனுதாபங்கள், ஆழ்ந்த இரங்கல்களை வீர வணக்கத்தை தெரிவித்து God.